நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து எல்லா பக்கமுமே என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய போர் பதற்றம், இந்தியா பாகிஸ்தான் மீது எப்படிப்பட்ட தாக்குதல் நிகழ்த்துவாங்க, ஸோ இது சம்மந்தமான செய்திகள் வந்து குவிஞ்ச வண்ணம் உள்ளன. இதில் நிறையா ஃபேக் நியூஸும் வந்துட்டுருக்கு. கவர்மெண்ட் நிறைய யூடியூப் சேனல்ஸை பிளாக் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் சோஷியல் மீடியா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய ஃபேக் வீடியோஸ்லாம் வந்து பாகிஸ்தான் சர்க்குலேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை சம்மந்தமாக தான் மீண்டும் ஒரு ஃபுல் வீடியோ, நிறைய விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வீடியோவோட இறுதியில் தான் நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஆனால் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வரும் காலத்தில் நான் போஸ்ட் பண்ணுற அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து சேரும். ப்ளஸ் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நம்ம முக்கியமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய Rafale போர் விமானம் பாகிஸ்தானினுடைய வான்பரப்புக்குள்ளே வந்து போயிருக்கு. அதாவது பிஓகேக்குள்ளே நம்மளுடைய Rafale போர் விமானம் போயிருக்கு நண்பர்களே. இப்போதைக்கு நம்மளுடைய அரசாங்கம் எந்த விஷயத்தையும் பெரிய அளவுக்கு வெளியே சொல்ல மாட்டுறாங்க. ரொம்ப ஒரு சீக்ரஸியோட எல்லா விஷயத்தையும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அப்போ கேட்கலாம், எப்படிப்பா இப்போ Rafale போர் விமானம் பாகிஸ்தானினுடைய வான்பரப்புக்குள்ளே போச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிற அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்கலாம். அதை அடுத்து வந்துட்டு நான் சொல்கிறேன். இன்னொரு பக்கம் இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் ஆர்மி வந்து அவங்களுடைய போஸ்ட்டை, முக்கியமான பார்டர் போஸ்ட் எல்லாத்தையுமே வெக்கேட் பண்ணிட்டு பின்னாடி போயிட்டு இருக்காங்க. எதனால் அப்படின்னா, இந்திய ராணுவத்தினுடைய அந்த அதிரடி தாக்குதல்னால. முதல் முக்கியமான செய்திக்கு வர்றேன். Rafale போர் விமானம் பாகிஸ்தானினுடைய வான்பரப்புக்குள்ளே போயிருக்கு. இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, பாகிஸ்தானினுடைய டான் பத்திரிகை, அப்புறம் சாமா டிவி, இந்த மாதிரி முக்கியமான எல்லா பத்திரிகையுமே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்தியாவினுடைய Rafale போர் விமானம் வந்து இந்தியாவினுடைய, அதாவது அவங்க சொல்கிறது வந்து இந்தியன் ஆக்குபைட் காஷ்மீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த பகுதியில் எல்ஓசியை ஒட்டி வந்துட்டு பறந்துருக்கு. நம்மளுடைய பிஏஎஃப்னுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்ததுக்கப்புறம் Rafale வந்து பயந்து பின்னாடி ஓடிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு செய்தி போட்டிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய Rafale போர் விமானம் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்குள்ளே போயிருக்கு. பாகிஸ்தானுடைய ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே வந்துட்டு போயிருக்கு. ஒரு க்ளோஸ் சர்வைலன்ஸை நம்மளுடைய Rafale ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்துட்டு பண்ணியிருக்கு. ஸோ இப்போ நம்மளுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸை வீழ்த்துவது கிடையாது. நம்மளுடைய டார்கெட் எல்லாமே பயங்கரவாதிகளினுடைய நிலைகள், எந்த இடத்துல அவங்க ஆக்டிவாக இருக்கிறாங்க, எங்கே தாக்குதல் நிகழ்த்துனா அவங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படும் அப்படின்னு சரியான ஒரு டார்கெட்டை வந்துட்டு நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஸோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அடி வந்து அவங்க எந்திரிக்க முடியாத மாதிரி பயங்கரவாதிகளினுடைய முதுகெலும்பு உடைக்கிற மாதிரி வந்துட்டு இருக்கணும். ஸோ அதனால் நம்ம பெரிய அளவுக்கு இன்டெலிஜென்ஸை கேதர் பண்ணிகிட்டு இருக்கிறோம், கரெக்டான டார்கெட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி நம்மளுடைய Rafale ஃபைட்டர் ஜெட் வந்து நேற்று பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்குள்ள வந்துட்டு போயிருக்கு. ஸோ இதை மூடி மறைக்கிறதுக்கு பாகிஸ்தான் என்ன ஒரு செய்தி போடுறாங்க அப்படின்னா, Rafale ஃபைட்டர் ஜெட் வந்து எல்ஓசியை ஒட்டி க்ளோஸாக பறந்தது, அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட் போன உடனே உள்ளே ஓடிருச்சு. ஏன்டா எங்களுடைய ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட் வந்து எதுக்குடா நீங்கள் அந்த பக்கம் வந்தால் வந்துட்டு ஓடணும்? இவங்கள மாதிரி கம்பி கட்டுற கதை யாராலையுமே வந்துட்டு சொல்ல முடியாது. தாக்கா வந்து வீழ்ந்துருச்சு, ஈஸ்ட் பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷாக மாறிடுச்சு. இவங்க பத்திரிகையில் என்ன போட்டுட்டு இருக்காங்கன்னா, சாகும் வரை நாங்கள் சண்டை போடுவோம், நம்ம வந்து விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் உருட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட மீடியா தான் பாகிஸ்தான் மீடியா. இதில் பாகிஸ்தானுடைய ISPRனுடைய டிஜி வந்து அந்த அவங்களுடைய மிலிட்ரி மீடியா விங் அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியா வந்து பாகிஸ்தானில் நிறைய பயங்கரவாத தாக்குதல் நிகழ்த்துறாங்க, அதனுடைய ப்ரூஃபை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் சேட்டை போட்டு காட்டுறாரு. இப்போ நான் கூட தான் வாட்ஸ்அப் சேட்டில் என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஏதாவது பயங்கரமான ஒரு விஷயம் அப்படியே தாக்குதல் நிகழ்த்துறேன், இது பண்ணுறேன், பாகிஸ்தானை பிடிக்க போகிறேன் அப்படி இப்படின்னு ஏதாவது நான் பேசலாம், விளையாட்டுத்தனமாக பேசலாம். ஸோ அப்படி இவங்களே ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி ரெண்டு பேரை சேட் பண்ண வச்சுட்டு அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை ஆதாரமாலாம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட பாகிஸ்தான் இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்தியாவினுடைய Rafale போர் விமானத்தை, 4 Rafale போர் விமானத்தை நாங்கள் விரட்டிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னமோ வேற மாதிரி ஒன்று நடந்திருக்கு நண்பர்களே. இது முதல் முக்கியமான ஒரு சம்பவம். ரெண்டாவது பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷ்னல் பார்டரில் குறிப்பாக இந்த பஞ்சாப் அப்புறம் ஜம்மு பகுதியில் இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் பார்டர் ஏரியா, குறிப்பாக அக்னூர் அப்படின்ற அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான கன் ஃபயர் மாறி மாறி வந்து நடந்திருக்கு. இதில் நம்ம வந்து பாகிஸ்தானினுடைய நிலைகளை போட்டு பொறிச்சு எடுத்துருக்கிறோம். சியால்காட் அப்படின்ற பாகிஸ்தான் பஞ்சாப் சைடில் இருக்கக்கூடிய பார்டர் ஏரியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானினுடைய போஸ்ட்டை நம்ம வந்து விளாசி இருக்கிறோம். ஸோ இதனால் பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய போஸ்ட்டே அபேண்டன் பண்ணிட்டு பின்னாடி வித்ட்ரா ஆகிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பல இடங்களில் அவங்களுடைய பார்டர் போஸ்டினுடைய அந்த ஃப்ளாகை அதை எடுத்திருக்கிறாங்க. பாகிஸ்தான் ஆர்மி ஃப்ளாகை வந்து எடுத்திருக்கிறாங்க. எதனால் அப்படின்னா, நம்ம இதை ரெக்கார்ட் பண்ணுவோம், கண்டிப்பாக பாகிஸ்தானுடைய நிலைகள் மீது தாக்குதல் நிகழ்த்துறதை ரெக்கார்ட் பண்ணுவோம். அதை நம்ம வீடியோவாக சர்க்குலேட் பண்ணி அது வெளியாகிறப்போ அது அவங்களுக்கு பெரிய ஒரு அவமானமாக இருக்கும். ஸோ அதனால் அது எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்க எடுத்துகிட்டு இழப்பும் ஏற்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு பின்னாடி போயிட்டாங்க. பாகிஸ்தான் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்தியா வந்து ஒரு மிலிட்ரி இன்வேஷனை பண்ண மாட்டாங்க, ஒரு ரிட்டாலியேஷன், ஒரு பதிலடியை தான் வந்து அவங்க கொடுப்பாங்க, எய்தர் பயங்கரவாதிகளின் மீது இல்லை இராணுவ நிலைகளின் மீது. ஸோ அதனால் எல்லை தாண்டி இந்தியா வரமாட்டாங்க அப்படின்றதுல பாகிஸ்தான் ஒரு விதமான அந்த திங்கிங்கில் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு மிலிட்ரி இன்வேஷன் வார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பாகிஸ்தான் ரிப்பீட்டடாக இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, military strike by India, military incursion by India அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வார்த்தைகளை மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படி பாகிஸ்தான் ஏன் ஒரு போஸ்ட்டை விட்டுட்டு போகிற அளவுக்கு வந்து செய்கிறாங்கன்னா, அதான் நான் திருப்பி சொன்ன காரணம், இது வந்து டாக்டிக்கல் ரிட்ரீட் அப்படின்னு கூட வந்துட்டு சொல்லுவாங்க. இதனால் அவனுக்கு ஒன்றும் ஆயிர போகிறது இல்லை, அந்த போஸ்ட்டை விட்டுட்டு அவன் பின்னாடி போகிறதுனால நம்ம அந்த போஸ்ட்டை போய் பிடிக்க போகிறோமா, ஸோ நம்ம பிடிக்க மாட்டோம் அப்படின்ற அந்த தைரியத்தில் அவன் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் இது. ஸோ இப்போ நம்மளுடைய மெயின் மோட்டோ என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவத்தில் சம்மந்தப்பட்டவங்க யார், அவங்க வந்து பாகிஸ்தானுக்குள்ளே எங்கே இருந்தாலும் கண்டறிஞ்சு அவங்கள வந்து காலி பண்ணணும். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத நிலைகள் மீது பயங்கரமான தாக்குதலை நிகழ்த்தணும். இதுதான் இப்போ நம்மளுடைய மெயின் மோட்டோவாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்தோம், ஒரு வார் அப்படின்றத பற்றி பேசவே இல்லை. நான் எந்த வீடியோலையுமே வந்துட்டு சொல்லலை, பிஓகேவை நம்ம பிடிக்கணும், ஒரு பெரிய விஷயம் நடக்கும் இப்படின்னு நான் சொல்லலை. ஒரு பெரிய ரிட்டாலியேட்டரி அட்டாக் நடக்கும் அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். அது வந்து ஒரு மிசைல் ஸ்ட்ரைக்கின் மூலமாக கூட இருக்கலாம் அப்படின்னு வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். மெயினாக Rafale போர் விமானத்தின் மூலமாக ஏர் டு கிரவுண்ட் மிசைலை நம்ம வந்து லான்ச் பண்ணுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல் ஸ்ட்ரைக்காக வந்து இருக்க போகுது நண்பர்களே. நேற்று நைட்டு 2 மணிக்கு பாகிஸ்தானுடைய இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் வந்துட்டு ஒரு ப்ராட்காஸ்ட் பண்ணுறாரு, பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா வந்து வரப்போகிற 24 மணி நேரத்துலேருந்து 36 மணி நேரத்துக்குள்ளே பாகிஸ்தானின் மீது ஒரு மிலிட்ரி ஸ்ட்ரைக் வந்துட்டு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நைட்டு 2 மணிக்கு நீ ஏன் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டிங் அட்டன் பண்ணுற மாதிரி வந்துட்டு பேசுகிற?
என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ பாகிஸ்தான் இதை வச்சு அவங்க மக்களை பெரிய அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. மக்கள் எல்லாத்தையுமே இப்போ இருக்கக்கூடிய ஆளும் கட்சி, அந்த மிலிட்ரி, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு கீழே ஒரு குடைக்கு கீழே வந்து கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இம்ரான் கானோட பாப்புலாரிட்டி வந்து பெரிய லெவலுக்கு இருந்தது. இம்ரான் கானை ஜெயிலில் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பாகிஸ்தான் மத்தியில் ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தியிருந்தது அப்படின்னே சொல்லலாம். அது எல்லாத்தையுமே மறக்கடிக்கும் விதத்தில் இந்த சம்பவத்தை பயன்படுத்திக்கிட்டு பாகிஸ்தான் ரிப்பீட்டடாக ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மேலே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், ஒரு பக்கம் அவங்களுடைய ISPR DG, இன்னொரு பக்கம் ஃபாரின் மினிஸ்ட்ரு, இன்னொரு பக்கம் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரு, இன்னொரு பக்கம் இன்ஃபர்மேஷன் மினிஸ்ட்ரு. இப்போ பார்த்தா திருப்பி இன்னைக்கு சாயங்காலத்துக்கு மேலே அந்த நாட்டினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்க போகிறாங்களாமா. ஸோ இப்படி அவங்க மக்களை வந்து ஒரு நெரேட்டிவ்குள்ளே கொண்டு வருவதற்கு பாகிஸ்தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயம் அப்படின்றதும் ஏற்பட்டு இருக்கிறது. சரி, இப்போ நம்மளுடைய மிலிட்ரி ஸ்ட்ரைக் எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது? நேற்று நீங்கள் செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்மளுடைய பாரத பிரதமர் நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸினுடைய சீஃபை அழைச்சி பேசியிருக்கிறாரு. முக்கியமான மீட்டிங் நடந்திருக்கு. நம்மளுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அந்த மீட்டிங்கில் இருந்திருக்காரு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருந்திருக்கிறாரு, சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃபும் இருந்திருக்கிறாரு. ஸோ நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்க்கு நம்மளுடைய பாரத பிரதமர் ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு. எங்கே அடிக்கிறீங்க, எப்படி அடிக்கிறீங்க, என்ன இன்டென்சிட்டியில் அடிக்கிறீங்க, எல்லாமே உங்களுடைய முடிவு, உங்களுக்கு முழு சுதந்திரம் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு. இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு பர்டிகுலர் செய்தியை மட்டும்தான் இப்போ நம்மளுடைய அரசாங்கம் பத்திரிகைகளுக்கு, பொதுமக்களுக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இதுதான் பேப்பர்லலாம் வந்திருக்கு. இதை தவிர்த்து இப்போ நம்மளுக்கு மற்ற எந்த பெரிய விஷயமும் தெரியாது. இப்போ திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறையாக இன்னைக்கு cabinet committee for security meeting வந்து நடந்திருக்கிறது. ஸோ இது வந்து ரெண்டாவது முறை, இந்த தாக்குதலுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ரெண்டாவது cabinet committee for security meeting இது. இது பார்க்குறப்போ, இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ கவர்மெண்ட் சீரியஸாக ஏதோ பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. அதே நேரத்தில் நான் ஏன் இது வந்து ஒரு இன்வேஷனாக இருக்காது, ஒரு வாராக இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்ம இந்த விஷயத்தை எஸ்கலேட் பண்ண முயற்சி பண்ண மாட்டோம். ஒரு மிலிட்ரி ஸ்ட்ரைக்குக்கு மட்டும்தான் நம்ம பிளான் பண்ணுறோம். இந்தியன் ஆர்மியை பெரிய அளவுக்கு நம்ம எல்லையில் மொபிலைஸ் பண்ணலை. நம்மளுடைய இந்தியன் நேவியும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் மட்டும்தான் அதில் டோட்டலாக என்கேஜாக இருக்கிறாங்க. நாளைக்கு சப்போஸ் பாகிஸ்தான் வந்து ஒரு பெரிய ரிட்டாலியேஷனை நம்மளுக்கு எதிராக பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னா அதை பயன்படுத்தி நம்ம பிஓகேவை பிடிப்போம். ஒரு போர் அப்படின்றது ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம பிஓகேவை பிடிப்போம். ஆனால் ஒரு ஃபுல் ஸ்கேல் வாரை இப்போதைக்கு துவங்கி வைக்கிற அந்த ஒரு பாயிண்டில் நம்ம இல்லை. பாகிஸ்தானுக்கு எவ்வளோ நெருக்கடியை போட முடியுமோ அவ்வளோ நெருக்கடியை இப்போ நம்ம போட்டுட்ருக்கிறோம். அவங்க இந்த தாக்குதல் நிகழ்த்தினதுக்கு பெரிய அளவுக்கு ஃபீல் பண்ணணும். அதை வந்து இப்போ நம்ம அவங்கள ஃபீல் பண்ண வச்சுட்டு இருக்கிறோம். இன்னும் பெரிய அளவுக்கு அவங்கள வருந்த வைப்போம். அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, இப்போது பாகிஸ்தான் ஏன் இந்த பகல்காம் தாக்குதலை நிகழ்த்தினாங்க, அதுக்குள்ளே கொஞ்சம் போவோம். காஷ்மீர் அப்படின்றது எப்பயுமே ஒரு பிரச்சனைக்குள்ளான பகுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் பல ஆண்டுகளாக நிறையா முயற்சிகளை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. காஷ்மீரில் ஒட்டு மொத்தமாக அமைதி திரும்பிருச்சு, சுற்றுலா பெரிய லெவலில் இருக்குது, சுற்றுலா பயணிகள் பெரிய அளவுக்கு வர்றாங்க. காஷ்மீரிஸ் வந்து, அதாவது காஷ்மீரில் இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச பாகிஸ்தான் ஆதரவாளர்களும் மாறிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது பாகிஸ்தானால் ஏற்றுக்க முடியவே இல்லை. 2019 CRPF soldiers மீது அவங்க தாக்குதல் நிகழ்த்தினாங்க. இந்த முறை டூரிசத்தையே குறி வச்சு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டூரிசம் இண்டஸ்ட்ரியவே ஸ்பாயில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை வெளிப்படையாக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த முறை பாகிஸ்தான் வந்து ஒரு தாக்குதல் இந்தியாவில் நடந்ததுக்கப்புறம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, போன முறை எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்ற வந்து நம்ம பார்ப்போம். போன முறை புல்வாமா தாக்குதல் நிகழ்ந்ததுக்கப்புறம் பாகிஸ்தான் பெரிய அளவுக்கு ரியாக்ட் பண்ணலை. அவங்க நினச்சிக்கிட்டாங்க இந்தியா பெருசாக எதுவும் பண்ணிட முடியாது, ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம முதல் முறையாக ஒரு ஏர் ஸ்ட்ரைக் வந்துட்டு பண்ணோம். ஸோ அதனால் பாகிஸ்தான் மிரண்டு போயிட்டாங்க, அரண்டு போயிட்டாங்க. அதனால இந்த முறை ஒரு தாக்குதல் அவங்க நிகழ்த்த போவதற்கு முன்னாடியே கண்டிப்பாக இந்தியா வந்து அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் ஆக்டிவேட் பண்ணுவாங்க. போன முறையே இந்தியா அதை பண்ணாங்க, அதனால் இந்த முறை நிறைய விஷயங்களை அவங்க செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாக்குதல் நடந்த கையோடு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்குறது, அவங்களுடைய மிலிட்ரியை ஆக்டிவேட் பண்ணுறது, ஏர்ஃபோர்ஸ் ஆக்டிவேட் பண்ணுறது, எல்லாரையும் அலர்ட் மோடுக்கு அனுப்புறது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வேலையை அப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதன் மூலமாக அவங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி அவங்க நாட்டு மக்களை வந்து ஆட்டு மந்தைகள் மாதிரி ஒரு அஜெண்டாக்குள்ளே கொண்டு வர முயற்சிப்பது. சரி, இந்த மாதிரி பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் வந்து இப்போது சொல்லணும் அப்படின்னா டோட்டலாக அவங்க வந்து அலர்ட் சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க, இந்தியா எப்போ வேணாலும் தாக்குதல் நிகழ்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம எப்படி பாகிஸ்தான் மீது தாக்குதல் நிகழ்த்துறோம், அதுதான் முக்கியமான விஷயம். போன தடவை பாகிஸ்தான் இவ்வளோ பெரிய ஒரு அட்டாக்கை பாலகோட் ஸ்ட்ரைக் அப்போ வந்துட்டு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனால் இந்த முறை அவன் பெரிய அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறான். அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கப்ப கூட இப்போ பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாத்தையுமே காம்பேட் மோடில் வச்சுருக்கிறாங்க. அதுலேயும் ஒரு 50% போர் விமானங்களை இப்போ வந்து பேசிக் அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா பெரிய அளவுக்கு ஃபியூவல் காஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 நாளைக்கு மேலே எல்லா ஃப்ளீட்டையும் அவங்க வந்து ஆப்ரேஷனலாக வச்சிருக்க முடியலை. இப்போ இன்டர்நேஷ்னல் பார்டரில் பெரிய அளவுக்கு சீஸ்ஃபயர் வயலேஷன் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத பற்றிலாம் நான் சொன்னேன். இப்போ நம்மளுடைய director general for military operations அவர் வந்து ஹாட்லைன் ஃபோன் கால் மூலமாக பாகிஸ்தான் சைடுக்கிட்ட வந்து பேசியிருக்கிறாரு. இந்த மாதிரி நீங்கள் எங்கள் நிலைகள் மீது தாக்குதல் நிகழ்த்திட்டு இருக்கீங்க, கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி நம்ம பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறோம். நண்பர்களே, ஒரு பக்கம் நான் அப்படி சொல்லியிருக்கிறேன், இது வந்து ஒரு பயங்கரவாதிகள் மீதான ஒரு தாக்குதலாகத்தான் இருக்க போகிறது, நம்ம அப்படிப்பட்ட ஒரு பதிலடி தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி மேபி என்னுடைய வார்த்தைகளை நான் திரும்ப பெறும் அளவுக்கு சர்ப்ரைசிங்காக அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கையை எடுக்கலாம். அப்படி எடுத்தால் ரொம்ப சந்தோஷம். மே 9ஆம் தேதி மாஸ்கோவில் விக்டரி பரேடு வந்து நடக்க போகுது. அதில் நம்மளுடைய பாரத பிரதமர் பார்ட்டிசிபேட் பண்ணுறதா இருந்துச்சு. இப்போ நம்மளுடைய PM வந்து அந்த ஈவெண்ட்டுக்கு போகல, பிளானை கேன்சல் பண்ணிட்டாரு. ஸோ இங்கே இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ ரொம்ப சீரியஸாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் நான் எதன் அடிப்படையில் சொல்கிறேன் அப்படின்னா, இந்தியன் ஆர்மியினுடைய அந்த மேனவர்ஸை வச்சு பார்க்குறப்போ இந்தியன் ஏர்ஃபோர்ஸும் இந்தியன் நேவியும் தான் இந்தியன் ஆர்மியோட ரொம்ப ப்ரிப்பேர்டாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் இது வந்து ஒரு ரிட்டாலியேட்ரி ஸ்ட்ரைக்காக தான் இருக்கும் அப்படின்றத நான் வந்து திருப்பி திருப்பி உங்ககிட்ட நான் கன்வே பண்ணிகிட்டு இருக்கிறேன். சரி, இப்போ நம்மளுடைய அரசாங்கம் இன்னொரு ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்மளுடைய நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டை, அது வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்துக்கு பாதுகாப்பு சம்மந்தமான விஷயங்களில் ஒரு சில கருத்துக்களை, ஒரு சில திட்டங்களை ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு போர்டு தான் national security advisory board. So அந்த போர்டை முற்றிலுமாக மாற்றி அமைச்சிருக்கிறாங்க.
அதனுடைய புது தலைவராக, அந்த குழுவினுடைய புது சேர்மனாக அலோக் ஜோஷி அப்படின்ற முன்னாள் ரா சீஃபை நியமிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் சதன் ஆர்மி கமாண்டரு, அப்புறம் முன்னாள் வெஸ்டர்ன் ஏர் கமாண்டரு, ஸோ இவங்க எல்லாத்தையுமே இந்த பொறுப்பில் வந்து நியமிச்சிருக்கிறாங்க. இதில் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, வல்லுநர்கள், அந்த விஷயத்தில் எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களோ. ஸோ அந்த மாதிரி பாகிஸ்தானை பெரிய அளவுக்கு இதுக்கு முன்னாடி கையாண்டவங்க இப்போ இந்த போர்டில் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இப்போ இந்த போர்டில் நியமிக்கப்பட்டிருக்கிறவங்க காஷ்மீரில் ஏகப்பட்ட ஆப்ரேஷன்ஸை பண்ணியிருக்கிறாங்க. பாகிஸ்தானை இவங்க ஒழிச்சு கட்டாமல் விட மாட்டாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த போர்டை வந்து இப்போது நம்மளுடைய அரசாங்கம் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு எதிரான அந்த பாலிசியவே கவர்மெண்ட் வந்து டோட்டலாக மாற்றி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ ஓவரால் நம்ம நிறையா நடவடிக்கைகளை எடுத்து வந்துட்டு இருக்கிறோம் நண்பர்களே. இன்னும் ஒரு 24 மணி நேரத்திலிருந்து 36 மணி நேரத்துக்குள்ளே நம்ம ஒரு பெரிய ஆப்ரேஷனை பாகிஸ்தானுக்கு அகெயின்ஸ்டாக, பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகளுக்கு அகெயின்ஸ்டாக செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பல மிசைல்ஸை நம்ம லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். இந்த அட்டாக்கை நம்ம கூடிய விரைவில் பண்ணி ஆகணும். ஏன் அப்படின்னா பாகிஸ்தான் குளோபல் லெவலில் இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ மாதிரி எல்லாருக்கிட்டையுமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. யூஎன் சீஃப் கிட்ட வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. இப்போ வந்து யூஎன் சீஃப் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து பதற்றத்தை தணிக்கணும், ரெண்டு பேருமே பேசணும், பேச்சுவார்த்தை தான் ஒரே விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்காவினுடைய secretary of state Marco Rubio வந்து ரெண்டு நாடுகள்கிட்டையுமே நான் டச்சில் இருக்கிறேன், இது சம்மந்தமாக நான் அவங்கக்கிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு பக்கம் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இன்டர்நேஷ்னல் ப்ரெஷர்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, நம்மளை யாருமே ப்ரெஷர் பண்ணிட முடியாது. ஒரு இன்டர்வென்ஷன் மாதிரி லைட்டாக அவங்க வந்து கருத்துக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அப்போ வந்து நம்ம பெரிய அளவுக்கு விஷயங்களை பண்ண முடியாது. அதனால் அமெரிக்கா பெரிய அளவுக்கு தலையிடுறதுக்கு முன்னாடியே கூடிய விரைவில் நம்ம ஒரு நடவடிக்கையை எடுத்தாக வேண்டிய அந்த ஒரு சூழலில் இருக்கிறோம். பாகிஸ்தான்காரன் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருக்கான் எல்லாருக்கிட்டையுமே, இந்தியா எங்களை தாக்க போகிறாங்க, இந்தியா எங்களை தாக்க போகிறாங்க, இந்தியா அதை பண்ண போகிறாங்க, இந்தியா அதை பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் லஷ்கர் இ தொய்பா இயக்கத்தை சேர்ந்த பயங்கரவாதிகள், முக்கியமான பயங்கரவாதிகள் ரொம்ப ரொம்ப சேஃபாக பாகிஸ்தான் இராணுவத்தால் பாதுகாக்கப்பட்டுட்டு இருக்காங்க. தொழுகிறதுக்கோ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு கூட அவங்க வெளியே போக விடாமல் டோட்டலாக அவங்கள வந்து பங்கருக்குள்ளே வச்சுருப்பாங்கன்பாங்களா, அந்த மாதிரி அவங்கள பாகிஸ்தான் இராணுவம் பதுக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய பிரைம் டார்கெட் யார் அப்படின்னா லஷ்கர் இ தொய்பா இயக்கத்தினுடைய முக்கியமான தலைவர்கள் ஹஃபீஸ் சயீது. ஸோ இந்த மாதிரி அவன் இருக்கக்கூடிய ஜெயில் மீது கூட நம்ம தாக்குதல் நிகழ்த்தலாம். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நம்மளுடைய திட்டம் அப்படின்றது பெரிய அளவுக்கு இருக்குது பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகளின் மீது. என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இப்போ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டினியூஸாக இந்த 5-6 நாள் நம்ம இந்த முக்கியமான விஷயம் சம்மந்தமாக தான் பேசிகிட்டு இருக்கிறோம். பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.